பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பயறு வகை பயிர்கள் சாகுபடி தொடர் நிகழ்ச்சி.
செல்வி, நாளை காலையில கொஞ்சம் முருங்கைக்கீரையும் ரெண்டு முருங்கைக்காயும் பறிச்சு வையேன், வந்து வாங்கிக்கிறேன்.
ஆகட்டும் வள்ளி.
அப்படியே கொஞ்சம் இலம் இலைகளா பார்த்து கொஞ்சம் பறிச்சு வையேன்.
ஏன் வள்ளி, நீயே வந்து பறிச்சுக்கிட்டா நான் என்ன வேணாம்னு சொல்ல போறேன்? உனக்கு என்ன வேணுமோ வந்து பறிச்சுக்கிட்டு போ.
இருந்தாலும்
நீ பறிக்கிற ஒரு கொத்து இலையில ஒன்னும் ஆயிராது. நீயே காலையில வந்து பறிச்சுக்க. பூவெல்லாம் உதிராம பார்த்து பக்குவமா பறிச்சுக்க, அது போதும்.
ஆகட்டும் செல்வி.
வள்ளி, நேத்து நானும் எங்க மச்சானும் சந்தைக்கு போயிருந்தோம். அப்ப உங்க மச்சான் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. வியாபாரத்துல மும்முரமா இருந்ததால அவர் எங்களை கவனிக்கவே இல்ல.
அப்படியா? ஆனா நேத்து வியாபாரம் ஒன்றும் பெருசா இல்லையா.
அடடா, ஏனா?
அது என்னமோ ஒன்னும் புரியப்படலைன்னு மச்சான் சொன்னாரு.
அப்படின்னா வேற எப்படி விற்பனை செய்யலாம்னு யோசிக்கலாம்ல.
எங்க நாலு பேர்கிட்ட கலந்து பேசினாதானே. இப்ப எல்லாரும் கைபேசியிலேயே விற்பனை வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க, அதுலயும் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறாரு.
ஏன் வள்ளி, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல நீ ஆர்வமா இருக்கியா?
ஆமா செல்வி, பாடுபட்டு உழைச்சி அறுவடை செய்யற பயிரை சரியா விற்பனை செய்யறதுக்கான வழிகளை கடைபிடிக்கிறது தானே புத்திசாலித்தனம்.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுவோம்.
என்னது?
நீ இப்பவே என்னோட கிளம்பி இங்க இருக்கிற வேளாண் அறிவியல் நிலையத்துக்கு வா. அங்க போனா நமக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும்.
கண்டிப்பா வரேன். அட, வேளாண் அறிவியல் நிலையத்துல எம்புட்டு பேரு வர்றதும் போகிறதுமா இருக்காங்க.
ஆமா புள்ள. ஆ வள்ளி, இங்க வா, இப்படி உட்காரு புள்ள. இதோ இவங்க தான் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் கே சிவகாமி. அவங்க பயறு வகை பயிர்களின் சந்தை வாய்ப்புகள் பத்தி இவங்க என்னென்ன விவரம் சொல்றாங்கன்னு கவனமா கேட்டுப்போம்.
விவசாயிகள் அரும்பாடுபட்டு நம்ம பயிர் வகைகள்லாம் பயன்படுத்தி நிறைய வந்து இப்போ மார்க்கெட்டில் பண்ணாலும் அவங்க கிட்ட வைக்கக்கூடிய ஒரே விஷயம் வந்து சரியான சந்தைப்படுத்துதல் இல்லை, தரமான விதை உற்பத்தி முறைகளை வந்து பண்ண முடியலன்ட்டு பல வகையில் வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்னென்ன முக்கியமான அறுவடைக்கு முன்னே செய்ய வேண்டிய தொழில்நுட்பங்களை பற்றி தான் இந்த இதில் மெயினாக பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் பயிர் வகைகளை பார்த்தோம்னா துவரை, உளுந்து பயிர்கள், பாசிப்பருப்பு எண்பது சதவீதமான விதை முற்றியவுடன் அறுவடை செய்து சில நாட்கள் வைத்திருந்து செடியிலிருந்து விதையை பிரித்து எடுக்க வேண்டும். பாசிப்பயிர் அல்லது தட்டைப்பயிர் போன்ற பயிர் வகைகளை பார்த்தோம்னா நன்கு முற்றிய நெற்றுகளை பறித்து உலர வைத்து விதைகளை பிரித்து எடுக்க வேண்டும். இது நம்ம யூஸ்வலாக சொன்னாலும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அறுவடைக்கு முன்னையே அது ஒழுங்காக மெச்சூரா, அதாவது சரியான முறையில் வந்து முதிர்ச்சி இருக்கான்னு கூட பார்க்காம கொஞ்சம் கலர் மாறினோடனே அறுவடை பண்ணுறாங்க. அதில் என்ன ஆகிடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு வந்து நல்ல நெற்றான விதைகளை வருமே தவிர மிச்ச விதைகள் எல்லாமே வீணாக நம்ம புடைக்கும் போதோ இல்லை வந்து தூத்தும் போதோ உங்களுக்கு சரியான விதைகள் வந்து ஐம்பது சதவீதம் வந்து லாசஸில் போயிடுதுன்றோம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக தப்பு பண்ணுறது வந்து தானிய சேமிப்பு முறை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தானிய சேமிப்பு முறை வந்து சரியான ஒரு ஈரப்பதத்தில் நீங்கள் பண்ணலைனாலோ பூச்சிகள் இல்லைன்னா வந்து பூஞ்சா நோய்கள் வந்து உள்ளே வந்துடும். அப்போ ஒரு மூட்டையில் வந்து ஒரு தானியத்தில் நீங்கள் ஈரப்பதம் அதிகமாக இருந்தாலும் அந்த ஒரு ஸ்லாட்டே வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அது எப்படி வந்து இந்த தானிய சேமிப்பு முறைகள் வந்து பயன்படுத்தலாம் பார்க்குறோம். பொதுவாக இப்போ தானியத்திற்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நன்கு உலர வைத்து ஈரப்பதம் குறைந்து பத்து சதவீதத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம நெல் போன்ற பயிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து ஈரப்பதம் குறையணுன்றாங்க. ஆனால் இந்த பயிர் வகை பயிர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் உலர வைத்தக்கூடிய தானியம், இப்போ வந்து ஒரு பச்சை பயிறு உளுந்து வந்து நீங்கள் வெயில காய வைக்கிறீங்கன்னா அது குறைந்தபட்சம் பத்து சதவீதம்னாச்சும் ஈரப்பதம் குறைவாக இருக்கணும். அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பூஞ்சா நோய் வருவதற்கு அதிகமான பாதிப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா மாதம் ஒரு முறையாவது இளம் வெயிலில் உலர்த்தி சேமித்து வைக்க வேண்டும். நம்ம வந்து பேக் பண்ணிட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு கிடங்குலெல்லாம் போட்டுறக்கூடாது. மாதம் ஒரு முறைனாச்சும் மறுபடியும் எடுத்து நல்லா வெயில் வர டைமில் த்ரெஷிங் ஃப்ளோரில் வந்து நீங்கள் போட்டு நல்லா உலர்த்தணும். இப்போ வந்து நம்ம தாத்தா காலத்துலாம் பார்த்தோன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி காய வச்சு அந்த மூட்டையில் பார்த்தோன்னா கொஞ்சம் காஞ்ச மிளகாய் இல்லைன்னா வந்து நொச்சி இலைகளை பயன்படுத்தி கட்டுவாங்க உள்ள. அதில் இயற்கையாக வந்து இன்செக்ட்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக, பூச்சிகள் வராமல் இருக்கிறதுக்காக நிறைய வழிமுறைகள் பண்ணிட்டு இருக்காங்க. உளுந்து மற்றும் பச்சை பயிறு ஆகியவற்றை உடைத்து வைத்தால் பூச்சிகள் அதிகம் சேதம் ஏற்படாதுன்றாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லை வந்து விஷ மருந்துகளை கலக்கக்கூடாது. அதாவது சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மேலத்தன் டஸ்ட் எறும்பு வராமல் சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஏன்னா அது மாதிரி பண்ணுறதுனால என்னன்னா குழந்தைகள் தெரியாமல் வந்து எடுத்து சாப்பிட தேறிடும், நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் விஷ மருந்துகள் கலக்காமல் இதெல்லாம் வந்து சாப்பிட்ற பொருள் தான், அந்தளவுக்கு பெரிய இதெல்லாம் இல்லை. அதனால வந்து நீங்கள் இந்த மாதிரி இயற்கை முறையில் வந்து பயன்படுத்தினாலே உங்களுக்கு போதுமான தானிய சேமிப்பு முறை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா உளுந்து மற்றும் பச்சைப்பயிறு மூட்டைலாம் இருக்கு இல்லைங்களா, அது அந்த மூட்டைகளை வந்து பரன் மேல் உள்ள மூங்கில் பாய் அல்லது பாலித்தீன் விரிப்பில் சேமிக்க வேண்டும். இது மாதிரி முறையில் வந்து சரியான முறையில் தானிய சேமிப்பு பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வராது. அப்புறம் விதைக்காக பார்த்தோம்னா பயிர்வகை தானியங்களில் வந்து மேலத்தியான் வந்து நான்கு சதவீத தூளாகவும் நூறு கிலோ விதைக்கு ஒரு கிலோ வீதம் கலந்து பாலத்தின் உள்ள உள்ள பூச்சி உள்ள சாக்குகளை சேமிக்கலாம். விதைக்காக எடுத்து வைக்கணுன்ற போது, ஏன்னா விதைக்காக வைக்கும்போது கொஞ்சம் விட்டால் வந்து நிறைய அந்த பருப்பு வகையில் இருக்கக்கூடிய சில பூச்சிகள் வந்து சாப்பிட்டுட்டு மாவு மாவாக ஆக்கிடும். அது வந்து வச்சுன்னா விதைக்காக வச்சு வேஸ்ட் ஆகிடும் இல்லைங்களா. அப்போ அதுக்கு விதைக்கு நீங்கள் சேமிக்கிற பட்சத்தில் பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து உணவுக்காக பண்ணும்போது தான் வந்து நீங்கள் வந்து கெமிக்கல்ஸ் போட வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ விதைக்கும் பண்ணும்போது நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். அதுக்கு வந்து கொஞ்ச நாச்சும் வந்து நீங்கள் என்னாச்சும் கெமிக்கல்ஸ் பயன்படுத்தி தான் நாலு சதவீதம் வந்து மேலத்தையும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நூறு கிலோ விதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தாவர எண்ணெய் பசை, அதாவது அந்த தாவர எண்ணெய் பசை எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஒன்றுக்கு நூறுன்னு சொல்லிட்டு ஒரு கிலோ செறிவூட்டப்பட்ட களிமண் அதில் கலந்து பாதுகாக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒன் is two hundred ரேஷியோலஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உலோக குதிரில் உறுதியான களஞ்சியங்களில் சேமித்தல், ஐந்து கிலோவுக்கு பதினஞ்சு கிராம் நொச்சி இலை தூள் சுண்ணாம்பு தூள் போட்டு சேமிக்கிறது. நான் சொன்னேன் இயற்கை முறை வந்து இந்த நொச்சி தூள்கள் சொல்லியிருக்கேன், அதுதான் சொல்கிறாங்க. ஸோ உலோக குதிரில் உறுதியான களஞ்சியங்களை வந்து சேமிக்கிற பட்சத்தில் ஐந்து கிலோவுக்கு பதினஞ்சு கிராம் ஆவது நொச்சி இலை தூள் இல்லைன்னா சுண்ணாம்பு தூளை போட்டு நீங்கள் சேமிக்கலாம். அப்புறம் தாவர எண்ணெய் பூசலி நன்மைகள். நான் நிறைய இடத்துல பார்த்தோம்னா இப்போ பயிர் வகைனாலே நம்ம இயற்கையான முறையிலேயும் ஆகட்டும் நல்லா வந்து சீட் வந்து உங்களுக்கு நல்லா வேணும் வேணும் தாவர எண்ணெய் தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அதனால என்ன பார்த்தோம்னா இந்த தாவர எண்ணெயுடைய நன்மைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் வந்து உடைத்த பருப்பாக்கும் பொழுது அகற்றுறது ரொம்ப எளிது, வண்டுகளுக்கு எதிராக பாதுகாப்பாக நல்கிறது, தீங்கற்றது, விஷத்தன்மை பெறுவதில் ரொம்ப ரொம்ப கம்மி, சிக்கனமான முறையாக கருதப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் உலர்ந்து விடக்கூடிய தன்மை உடைகிறது. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய், விளக்கெண்ணெய் போன்றவற்றை எங்கும் கிடைக்கும். இதை பயன்படுத்தி நீங்கள் பண்ணுறதுனால நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிமெண்ட் கான்கிரீட் தரை மீது அல்லது பாலித்தீன் பேப்பர் மீதும் பரப்பி அதன் மீது நூறு கிலோ விதைக்கு ஆயிரம் மில்லி லிட்டர் வந்து இந்த எண்ணெய்களை கொண்டு பயிர்கள் மீது நீங்கள் சீராக படும்படி கலக்கி சற்று ஆற வைத்த பின்பு சேமிக்கலாம். இது வந்து நாமளே யூஸ்வலாக எல்லாமே பண்ணுறது தான். இந்த எண்ணெய்கள் பார்த்தா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான முறையில் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் பயன்படுத்தலாம். எண்ணெய் பூசப்பட்ட விதைகளை டப்பா, மண்பாண்டம், மூங்கில் கூடை போன்ற எதிலும் எதுலன்னா நீங்கள் ஒரு ஐந்துலேருந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் நீங்கள் சேகரிக்கலாங்க. இதுதான் மெயினான விஷயம் வந்து நம்ம பயிர் வகை பயிர்களை வந்து நம்ம அறுவடைக்கு பின் செய்ய வேண்டிய முக்கியமான தொழில்நுட்பங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயிர் வகைகளை கொண்டு மதிப்பூட்டு பொருட்கள், இப்போ விவசாயிகள் பார்த்தீங்கன்னா விளைபொருட்கள் தானியமாக நேரடியாக விற்பனை செய்யாமலாம் சொல்கிறாங்க. நுகர்வோரின் தேவை அறிந்து சந்தைப்படுத்தும் திறனை கண்டறிந்து உணவுப் பொருளாகவும் உபரி பொருளாகவும் தரமான தயாரித்து லாபம் ஈட்டலாம். இப்போ துவரை எடுத்தீங்கன்னா துவரம் பருப்பாகவும் உபப்பொருள் கால்நடை தீவனமாக கொண்டு போடலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா உளுத்த பருப்பு, தோல் நீக்கிய குண்டு உளுந்து, அப்பளம், இட்லி பொடி பயன்படுத்திக்கலாம். பச்சை பயிராக எடுத்தீங்கன்னா பச்சை பருப்பு, பாசிப்பருப்பு வறுவல் போட்டு பயன்படுத்திக்கலாம். கொண்டைக்கடலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலை பருப்பு, வறுக்கடலை, பருப்பு பொடி, மசாலா பொடி, முறுக்கு, பஜ்ஜி மாவு போன்றவற்றையும் பயன்படுத்தலாம். அப்போ வந்து எல்லா வகையிலும் ஒரே மாதிரி நீங்கள் வந்து சீடாக கொடுக்காம நீங்கள் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி மதிப்பூட்டு பொருளாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறோம். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் வந்து நார்மலாக அறுவடை பண்ணுற வரைக்கும் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, அறுவடை பின்னுக்கும் வந்து நம்ம நிறைய பண்ணலாம்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் பார்த்தோன்னா கிராம வர்த்தகர், மொத்த வர்த்தகர் நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி எஃப்ஓஸ் மூலமும் நம்ம நிறைய நேரடி விற்பனை மூலம் இந்த மாதிரி சந்தைப்படுத்துறதுக்கு பயன்படுத்துகிறோம். அப்புறம் வந்து அரசு ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தைகள் ஏபிஎம்சின்னு சொல்லுவாங்க, அவங்க மூலியம் வந்து நிறையா வந்து இந்த சந்தை கட்டமைப்புகள் கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கு. அது மூலியம் வந்து உழவர் சந்தைகள் மூலமும் இல்லை நேரடி நுகர்வோர் மூலமும் நம்ம வந்து இது மாதிரி பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈனாம் ஆன்லைன் மூலமும் சந்தைப்படுத்த வசதி நிறைய இருக்குது. இப்போ ஏபிஎம்சி மையங்கள் நிறைய வந்து இந்த மாதிரி பயிர் வகை பயிர்களை நீங்கள் பண்ண ப்ராடக்ட் வெளியே விற்கிறதுக்கு முக்கியமாக நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. தென் அரசின் ஆதரவு திட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எம்எஸ்பி போன்ற எல்லா பயிர்களுக்கும் இப்போ வந்துருச்சுங்க குறைந்தபட்ச ஆதரவு நிலை. இந்த குறைந்தபட்ச ஆதரவு நிலை பார்த்தீங்கன்னா பட்டாணி, கடலை, உளுந்து, பைத்தம்பருப்பு போன்ற எல்லாத்துக்குமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரசு கொள்முதலில் பார்த்தீங்கன்னா நாஃபட், டான்ஃபட் போன்ற நிறுவனங்களும் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தா என்எஃப்எஸ்எம், அந்த என்எஃப்எஸ் வந்து பல்சஸ்க்குன்னு சொல்லிட்டு தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் பயிர் உற்பத்திக்கு நிறைய ஸ்கீம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஎன்எஸ்எம்பின்னு சொல்ல புது புது கட்டமைப்புகள் வந்து இந்த சந்தைப்படுத்துறதுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ விவசாய பெருமக்கள் வந்து இது மாதிரி பயிர்களை பயன்படுத்தி சந்தைப்படுத்துதல் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து இ லேர்னிங் இன்டர்நெட்டில் வந்து சந்தைப்படுத்துதல் இருக்குது. அதை பயன்படுத்தி நல்ல வருமானத்துக்கு உங்களுக்கு வரும்போது நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பயிர் வகைகளில் சந்தைப்படுத்துதலை பற்றி பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன எடுத்துட்டோம்னா, நம்ம என்னதான் பொருள் வந்து நம்ம வந்து விளைவித்து நம்ம கிட்ட இருந்தாலோ அது சரியான தருணத்தில் போய் உங்களுக்கு வந்து சந்தைப்படுத்தணும் இல்லைங்களா? ஏன்னா நமக்கு வந்து ரெவன்யூ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அப்போ அந்த சந்தைப்படுத்துறது வந்து நிறைய பேர்கிட்ட வந்து சொல்லக்கூடிய மக்கள், விவசாயிகள் சொல்லக்கூடியது எங்களுக்கு எப்படி போய் அணுகணும், என்னென்ன சிஸ்டம் இருக்குது, எங்களுக்கு நிறைய தெரியல அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் அது வந்து நம்ம ஒரு கண்கூடா பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு என்பது பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் மற்றும் பயிர் வகைகள், உதாரணத்துக்கு பட்டாணி, முருங்கை, உளுந்து, கடலை, பைத்தம்பருப்பு, கொத்தவரை நிறைய இருக்கு இல்லைங்களா? இந்த உற்பத்தியில பார்த்தீங்கன்னா முக்கிய மாநிலமாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு தான். இவை தமிழகத்தில் உணவு பாதுகாப்புக்கும் விவசாயிகளின் வருமானத்திற்கும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இப்போ மெயினாக பார்த்தோன்னா அந்த முக்கிய சந்தை வாயில்கள், இந்த மார்க்கெட்டிங் சேனல்ஸ், அது மூலம் என்ன சொல்ல வராங்க பார்த்தோம்னா, இந்த தமிழ்நாட்டு பயிர்கள் சந்தைக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தோன்னா ஒரு விவசாயி, அப்புறம் வந்து கிராம வர்த்தகர், அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஒரு மொத்த வர்த்தகர்கிட்ட போகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லறை வியாபாரியும், அடுத்து பார்த்தோம்னா நுகர்வோர் விவசாயியும், அப்புறம் இதுக்கடுத்து யார்கிட்ட போகுதுன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை மையம், ரெகுலேட்டட் மார்க்கெட், அவங்க கிட்ட இருந்து வர்த்தகர்களுக்கு போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் மூலமும் பார்த்தோம்னா எஃப்ஓன்னு சொல்லிட்டு இப்போ கூட்டுறவு சங்கம் ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம திருவள்ளூர்லேயும் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நாங்கள் ரெண்டு எஃப்ஓ வந்து போயிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வகை பயிர்களுக்கு நாங்கள் அந்த எஃப்ஓஸ் பண்ணி இவங்களே வந்து அதை உற்பத்தி பண்ணி பேக்கெட் பண்ணி நிறைய விவசாயிகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? அது மாதிரி முறையிலையும் விவசாயிகளுக்கு வந்து நல்ல ஓரளவுக்கு மார்க்கெட்டிங் லிங்கேஜ் அவங்களுக்கு கிடைக்கிறது. இந்த எஃப்ஓ கூட்டுறவு சங்கம் செயலாக்கத்தின் மூலம் பார்த்தோம்னா விற்பனை மூலம் அதிகமான வருமானம் வருவதற்கு ஒரு முக்கியமான விஷயங்களா இருக்கிறது. அது மட்டுமின்றி விவசாயி தேடி நேரடி விற்பனை, உதாரணத்துக்கு உழவர் சந்தை, இல்லைன்னா நுகர்வோர் கூட்டங்கள், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. உழவர் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து நிறையா புதுசாகவே பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி இப்போ நிறைய விவசாயிகளுக்கு வந்து இந்த மாதிரி சந்தைப்படுத்த முடியாத சில பேருக்கு வந்து இந்த அந்த இன்டர்நெட்டில் பண்ண முடியாது, மார்க்கெட்டிங் பண்ண தெரியல அப்படின்றவங்க உழவு சந்தை கொண்டு வந்துடலாம். அது வந்து நல்ல விலை, இயற்கையான முறையில் பண்ணால் இன்னும் அதிகமான வந்து பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கேவிகே மூலம் பார்த்தோம்னா இந்த இயற்கை சந்தை சொல்லிட்டு, இயற்கை உழவர்கள் சந்தைன்னு சொல்லிட்டு மாதத்துக்கு வந்து செகண்ட் சண்டே, எவ்ரி மந்தோடைய செகண்ட் சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கட்டமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயிகள் எங்கேயுமே போகலன்னா அங்கே வந்தாங்கன்னா அன்னைக்கு உடனே அவங்களுக்கு வந்து காலையில எடுத்துகிட்டு வந்தாங்களா, ஒரு ஈவன் ஒரு ஐநூறு கிலோ எடுத்துருந்தா கூட நான் ஈவினிங் ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தீர்ந்துருது. அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல வகையில் வந்து அவங்களுக்கு மார்க்கெட்டிங் லீக்கேஜ் வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெயினாக பார்த்தோம்னா இந்த சந்தையுடைய கட்டமைப்புகள், மார்க்கெட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அரசு ஒழுங்கப்படுத்தப்பட்ட சந்தைகளும் ஆகும். மாநிலம் முழுவதுக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட சந்தை மையங்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தைகள், நேரடி நுகர்வோருடைய விவசாயிகள் சந்திக்கும் வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயினாக அந்த எஃப்இஓ மூலம், விவசாயிகள் தயாரிப்பு அமைப்புகள் மூலம், கூட்டு விற்பனை மூலமும் தரநிர்ணயம் மூலம் நிறைய வளர்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இ-நாம் சொல்லக்கூடிய ஆன்லைன் மூலமும் சந்தை வசதி வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதனால பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து அந்த ஏபிஎம்சி மையங்கள் வந்து இணைக்கப்பட்டுள்ளன. அப்புறம் அரசின் ஆதரவு திட்டங்கள் கை கொடுக்கிறதா, இந்த மாதிரி சந்தை வாய்ப்புக்கு அரசின் ஆதரவு திட்டங்கள் கை கொடுக்கிறதா பார்த்தோம்னா இந்த எம்எஸ்பி, அதாவது குறைந்தபட்ச ஆதரவு நிலை. முதல்ல பார்த்தோன்னா நெல் கரும்பு தான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா. இப்போ அப்படி இல்லை, கடலை, உளுந்து, பைத்தப்பருப்பு போன்ற எல்லா பயிர் வகைகளுக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அரசு ஆதரவு திட்டங்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசு கொள்முதல் முகவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நாஃபர்ட் அண்ட் டான்ஃபர்ட் போன்ற நிறுவனங்கள் வந்து மெயினாக வந்து அரசு கொள்முதல் முகவர்களாகவும் பயன்படுத்தப்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் லைக் என்எஃப்எஸ்எம், இது ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு. அது கேவிகேஸ் மூலம் நம்ம நிறைய இது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் இந்த பயிர் உற்பத்தி ஊக்கம் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக வந்து டான்சாப் சொல்லுவாங்க, சந்தை கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடியது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் போர்டு. அது மூலம் வந்து இந்த மாதிரி பயிர் வகை பயிர்களுக்கு சந்தை திட்டங்களை வந்து பெருமளவில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் சவால்கள் எடுத்துட்டோம்னா நம்ம சந்தைப்படுத்தலில் உள்ள சவால்கள் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சூழலில் பார்த்தோன்னா உற்பத்தி பருவத்திற்கு வெளியே விலை அதிகரிப்பு, எம்எஸ்பி கொண்டு அனைத்து பகுதிகளுக்கும் அமலாக்கம் இல்லை என்று குறைந்த சேமிப்பு மற்றும் வசதி மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செயலாக்க மையங்கள் மற்றும் மதிப்பு சேர்க்கும் உற்பத்தி வந்து மிக குறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு விவசாயிகள் சந்தை தகவல்களை பின்தங்கி இருப்பது போன்ற சில விஷயங்களும் இருக்குது. இதுவுமே கவர்மெண்ட் வந்து எடுத்து வந்து செயல்பட்டு கொண்டுட்டு இருக்காங்க. மெயினாக வந்து மேம்படுத்த வேண்டிய முக்கிய அம்சங்கள் என்ன எடுத்துக்கலாம் பார்த்தோம்னா நிறைய வந்து எம்எஸ்பி கொள்முதல் நிலையங்கள் கண்டிப்பாக இருக்கணும், ஒவ்வொரு உற்பத்தி பகுதிக்கும் அமைக்க வேண்டும், எஃப்ஓக்களை வலுப்படுத்தணும். மெயினாக நம்மளுடைய தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் தான் எஃப்ஓ வலுப்படுத்துறதுக்காகவே வந்து நிறைய மீட்டிங்ஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணி இப்போ நிறைய எஃப்ஓஸ் ஆட் பண்ணியிருக்காங்க பல்சஸ்க்கு மெயினாக. அப்புறம் மொத்த சந்தைக்கான நேரடி அணுகல் வழங்கலும் வேணும், மதிப்பு சேர்க்கும் செயலாக்கங்களும் நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். இதெல்லாம் பயன்படுத்தினாலே விவசாயிகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக அந்த சந்தை, அதாவது மார்க்கெட்டிங் சேனல்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணாலே அவங்க வந்து விளை வைக்கணும் பயமே இல்லை, எப்படி விளைவிச்சாலும் நம்ம பொருள் போயிடும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நம்பிக்கையை வந்து நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
பாத்தியா வள்ளி, பயறு வகை பயிர்களின் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை திரூர் வேளாண்மை அறிவியல் நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் கே சிவகாமி அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல எடுத்து சொல்லிட்டாங்கல்ல. குறிப்பா அறுவடை செஞ்ச பயிரை எப்படி பக்குவப்படுத்தி பூச்சி தாக்காம சேகரிக்கணும்னு அவங்க சொன்னாங்களே, கேட்டுக்கிட்டதானே?
ஆ, அத்தனையும் கேட்டுக்கிட்டேனே. பயிருக்கு சரியான ஈரப்பதம் என்ன, பூச்சிகள் எறும்புகள் வராம பயிர் எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தெளிவால எடுத்து சொல்லிட்டாங்க. ரொம்ப குறிப்பா அறுவடை செஞ்ச பயிருக்கான விற்பனை வாய்ப்புகள் எத்தனை இருக்கு பாரேன்.
ஆமா வள்ளி, உன்னோட இங்க வந்ததால தான் இத்தனை விவரங்களையும் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இப்படி நாம பயன்படுத்திக்க தெளிவான பாதை தெரிஞ்சாதானே நாம அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். ஹம், இதை எங்க எங்க மச்சான் புரிஞ்சுக்கிறாரு.
ஏன் வள்ளி, விவரங்களை தெரிஞ்சுக்கிட்ட பிறகும் குறப்பட்டுக்கிட்டா எப்படி?
அதுவும் சரிதான். நமக்கான இந்த வாய்ப்புகளை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம்னு தான் இனி யோசிக்கணும்.
வள்ளி இப்பத்தான் சரியா பேசுறா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அறுசுவை விருந்து. மருந்தடிச்சா நன்மை செய்யும் பூச்சி எல்லாம் செத்து போகும், தீமை செய்யும் பூச்சி எல்லாம் அதிகமாகுங்க. இத தீவிரமா எல்லோருக்கும் சொல்லுறேன் கேளுங்க, இத தீவிரமா எல்லோருக்கும் சொல்லுறேன் கேளுங்க. அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து. வருது பாரு வருது பாரு பொறிவண்டு, பறந்து வருது பாரு வருது பாரு பொறிவண்டு. வருது பாரு வருது பாரு பொறிவண்டு, அசிவினுக்கு பொறியெல்லாம் கலங்கி போச்சு அது கண்டு. இப்படிப்பட்ட பொறிவண்ட அழிய விடலாகுமா? இப்படிப்பட்ட பொறிவண்ட அழிய விடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து.
காய்ப்புழுவை தின்ன வரும் ஒட்டுண்ணி, நன்மை செய்யும் ஒட்டுண்ணி, பூச்சிக்கொல்லி மருந்து பட்டு சாகும் அந்த ஒட்டுண்ணி. காய்ப்புழுவை தின்ன வரும் ஒட்டுண்ணி, பூச்சிக்கொல்லி மருந்து பட்டு சாகும் அந்த ஒட்டுண்ணி, நன்மை செய்யும் ஒட்டுண்ணியை அழிய விடலாகுமா? நன்மை செய்யும் ஒட்டுண்ணியை அழிய விடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? மருந்தடிச்சு நாமே அதை கொன்று போடலாகுமா? அடிக்காதீங்க அடிக்காதீங்க மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து, அது ஆபத்துக்கு நாம வைக்கிற விருந்து.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். மக்காச்சோள படைப்புழு மேலாண்மை. தமிழ்நாட்டில் நெற்பயிருக்கு அடுத்து அதிகம் சாகுபடி செய்யப்படுவது மக்காச்சோளம் மற்றும் சோளமாகும். தமிழ்நாட்டில் மக்காச்சோளம் சுமார் ஒன்று புள்ளி மூன்று லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படுகிறது. இது வறண்ட பகுதிகளிலும் நன்கு விளையக்கூடியதாகும். மக்காச்சோளம் பல்வேறு உணவு வகை தயாரிப்பிலும், கோழி மற்றும் கால்நடைகளுக்கு தீவனமாகவும், காளான் வளர்ப்பு, உயிரியல் தொழில்நுட்ப ஆய்வுக்கூடங்களில் நுண்ணுயிரிகள் வளர்ப்பு ஆகியவற்றில் பெருமளவு பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இதிலிருந்து எத்தனால் போன்ற எரிவாயுகள் பிரித்தெடுக்கப்படுவதோடு இதிலிருந்து பெறப்படும் ஸ்டார்ச் மிட்டாய் தயாரிப்பிலும், காகிதம் மற்றும் ஜவுளிகள் தயாரிப்பிலும், சித்த மருத்துவத்திலும் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வாறு பல்வேறு வகைகளில் பயன்படும் மக்காச்சோள சாகுபடியை தீவிரமாக பாதிக்கும் காரணிகளில் ஒன்று படைப்புழு. இப்புழுவால் அதிகம் பாதிக்கப்படுவது இளம் பயிர்களாகும். இது பல வகையான பயிர்களை தாக்கி பெருமளவிலான பொருளாதார சேதத்தை விவசாயிகளுக்கு ஏற்படுத்துகிறது. சோளம், பருத்தி, கரும்பு முதலான எண்பது வகையான பயிர்களை படைப்புழு பாதிக்கின்றது. அதிகப்படியான மேகமூட்டம், குறைவான வெப்பநிலை, கனமழை போன்றவை படைப்புழுக்களின் பெருக்கத்திற்கு ஏற்ற காரணிகளாக அமைகின்றன. மக்காச்சோளத்தில் ஐந்து சதவீதம் இளம் செடிகள் பாதிப்பு அல்லது ஒரு செடி இருபது சதவீதத்திற்கு மேல் பாதிப்பு அடைந்திருந்தால் அது பொருளாதார சேத நிலையை தாண்டியதற்கான அறிகுறியாகும். இப்புழு மக்காச்சோளத்தின் இலைகளில் நீள்வட்ட துளைகளை ஏற்படுத்தும். இளம் புழுக்கள் இலைகளில் உள்ள பச்சையத்தை சுரண்டி உண்ணும். இதனால் இலைகள் பச்சையத்தை இழந்து வெண்மை நிறமாக மாறும்.
முதிர்ந்த புழுக்கள் நடு குருத்தை துளைத்து உட்சென்று திசுக்களை உண்ணுவதோடு இலைகளையும் அதிக அளவு கடித்து உண்ணும். மேலும் இவை கதிர்களையும் மணிகளையும் உண்டு மக்காச்சோளத்தில் பெரும் விளைச்சல் இழப்பை ஏற்படுத்தும். தாய் அந்துப்பூச்சி ஐநூறு முதல் இரண்டாயிரம் முட்டைகள் வரை பயிரின் இலைகளில் இட்டு அவற்றை வெண்ணிற ரோமங்களில் மூடிவிடும். ஓரிரு நாட்களில் முட்டைகளில் இருந்து பச்சை நிற இளம் புழுக்கள் வெளிவந்து இலைகளில் உள்ள பச்சையத்தை உண்ணும். அதன் பின்னர் அப்புழுக்கள் பதினான்கு முதல் இருபது நாட்களில் முதிர்ச்சியடைந்து மண்ணுக்குள் சென்று கூட்டுப்புழுக்களாக மாறிவிடும். அவை எட்டு முதல் ஒன்பது நாட்களில் தாய் அந்து பூச்சிகளாக மாறி பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரை முட்டையிடும். பயிர் சாகுபடி செய்த பதினைந்தாம் நாளில் இப்புழு தோன்றி குருத்து பகுதியை உண்ணத் தொடங்கும். இலைகளில் சிறிய பெரிய வட்ட வடிவ துளைகள் இந்த புழு தாக்குதலினால் தோன்றும். இவை வடிவமற்ற துளைகளாக காணப்படும். சில செடிகளில் இலைகளின் மேல் பாகம் முற்றிலும் உண்ணப்பட்ட நிலையில் காணப்படும். இதனால் இலைகள் மடிந்து காணப்படும். இப்புழுக்கள் செடியின் தண்டு பகுதியை துளைப்பதில்லை. இது பயிர்களில் கதிர்களின் நுனியில் உள்ள காம்பு பகுதியையே பெரும்பாலும் உண்ணும். இந்த படைப்புழுவை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். கடைசி உழவின் போது வேப்பம் புண்ணாக்கு ஹெக்டருக்கு இருநூற்றி ஐம்பது கிலோ இட வேண்டும். வரப்பு பயிராக இரவையில் தட்டைப்பயறு, எள், துவரை அல்லது சூரியகாந்தி மற்றும் மானாவாரியில் தீவன சோளத்தை பயிரிடலாம். இனக்கவர்ச்சி பொறிகள் ஹெக்டருக்கு பனிரெண்டு வீதம் வைத்து தாய் அந்து பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும். இளம் தளிர் பருவத்தில் ஹெக்டருக்கு இரண்டரை லிட்டர் அசாடிராக்டின் அல்லது குளோரான்ட்ரானிலிப்ரோல் தெளிக்க வேண்டும். ஹெக்டருக்கு இருநூறு மில்லி எமாமெக்டின் பென்சோயேட் பயிர் வளர்ச்சியின் பிந்தைய நிலையில் தெளிக்க வேண்டும். ஒரே மருந்தை தொடர்ந்து தெளிக்கக்கூடாது. மருந்தை பயிரின் குருத்து பகுதியில் படுமாறு தெளிக்க வேண்டும். பூ மற்றும் கதிர் உருவாகும் பருவத்தில் தேவைப்பட்டால் முதிர் குருத்து நிலையில் ஏற்கனவே தெளிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தை தெளிக்க வேண்டும். விவசாயிகள் இந்த மேலாண்மை முறைகளை மனதில் வைத்து மக்காச்சோள பயிரில் படைப்புழு தாக்குதலை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
வெண்மை புரட்சி நாட்டினில் ஓங்க ஒன்றாய் கூடுவோம்.
பசுவினம் காத்து பால் வளம் பெருக்கி வளமாய் வாழுவோம்.
கூட்டுறவே உரமானால் நம் கொள்கை இதுவானால்
வாழ்வெனும் பயிரெங்கு வாங்கி வளரும்.
தங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
பட்ட துயரத்தனையும் பறந்தோடும் இனி என்னாலும் பொன்னாகுமே.
தனிமரம் என்றும் பூமியில் நின்று தோப்பாயாகுமோ?
ஒரு கரம் தட்டி உலகினில் என்றும் ஓசை கேட்குமோ?
கூடி நின்றால் கோடி வரும், இதை உணர்ந்தால் நம் வாழ்வில்
இதை உணர்ந்தால் பிறந்திடும் இனி பூபாளம் ஒன்று.
சங்கம் ஒண்ணு வந்துருச்சு வளம் கூட்ட நம்ம சந்ததிகள் நலம் பெறவே.
பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
பால் சங்கம் தாய் வீடு வந்து சேருங்கள்.
வாழ்வெல்லாம் வசந்தம்தான், ஒன்று கூடுங்கள்.
கூட்டுறவே அதுதான் வேதமே.
நாட்டுயர்வே அது நம் கீதமே. சங்கம் ஒன்று வந்துருச்சு வளம் கூட்ட, நம்ம சந்ததிகள் நலம் பெறவே. பட்ட துயரத்தனையும் பறந்தோடும், இனி என்னாலும் பொன்னாகுமே.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.